தலையணை இல்லாமல் படுத்து உறங்குவதால் பெறும் நன்மைகள் பற்றி தெரியுமா? தலையணை இல்லாமல் எப்படி உறங்க முடியும் என்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழும். சில தலையணுக்கு ஒன்று, காலுக்கு ஒன்று, கட்டிப்பிடித்துக் கொள்ள ஒன்று என பல தலையணையை பயன்படுத்தி உறங்குவார்கள். சிலருக்கு தலைக்கே இரண்டு தலையணையை வைத்து படுத்தால்தான் உறக்கம் வரும். ஆம், ஆனால் தலையணையை வைத்து படுத்து உறங்குவதால் தான் உடலில் சில பிரச்சனைகளும் ஏற்படுகின்றன என கூறப்படுகிறது. ஆம், தண்டுவடம். தலையணை பயன்படுத்தாமல் படுத்து உறங்குவதால் தண்டுவடம் அதன் இயற்கை நிலையில் இலகுவாக இருக்கும். இதனால் தண்டுவட பிரச்சனை, உடல் வலி போன்றவை ஏற்படாது. கெட்டியான கடுமையான தலையணை பயன்படுத்துவதால் தண்டுவடத்தில் தீய காயங்கள் உண்டாகலாம். தலையணை இல்லாமல் உறங்குவதால் தோள்பட்டை மற்றும் கழுத்து வலி உண்டாகாமல் தடுக்க முடியும், வலியை குறைக்க முடியும். ஆம், சீரமைப்பு. தலையணை இல்லாமல் படுத்து உறங்குவதால் உடலில் எலும்பு நிலைகளை சீராக்க முடியும். ஆனால் சிலருக்கு மருத்துவ நிலை காரணமாக தலையணை பயன்படுத்துவதாக கட்டாயமாக இருக்கும். அவர்கள் தலையணை பயன்படுத்த வேண்டியது அவசியம். தலையணை பயன்படுத்தாமல் உறங்கினால் முகத்தில் சுருக்கங்கள் அதிகமாக இருக்காது, அதிகமாகாது என கூறப்படுகிறது. மெல்லிய தலையணை. நேராக படுத்து உறங்கும் பழக்கமுடையவர்களுக்கு மெல்லிய தலையணை சிறந்தது. இது கழுத்து, தலை, தோள்பட்டை பிரச்சனைகள் உண்டாகாமல் காக்கும். அடர்த்தியான தலையணை. ஒரு பக்கமாக படுத்து உறங்கும் நபர்களுக்கு அடர்த்தியான தலையணை சிறந்தது. இது தோள்பட்டை மற்றும் காதுகளுக்கு இடையே சமநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். தட்டையான தலையணை. குப்புறப்படுத்து உறங்கும் நபர்களுக்கு தட்டையான தலையணைகள் சிறந்தது. இது தலையின் நிலை அவசரியமாக உணராமல் இருக்க உதவும். மேலும் முதுகு, இடுப்பு வலி ஏற்படாமல் தடுக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நல்ல தூக்கம் வேண்டும் சொல்றதுக்கு பின்னால் இருக்கும் காரணம் என்ன தெரியுமா? உலகளவில் சிறந்து விளங்கும் பெரும்பாலான விளையாட்டு வீரர்கள் தங்கள் பயிற்சி செய்வதற்கும் நன்றாக விளையாடுவதற்கும் தூக்கம் முக்கிய பங்கை வகிக்கிறது என கருதுகின்றனர். பிரபல டென்னிஸ் வீராங்கனை செரீனா தான் தினமும் எட்டு மணி நேரம் தூங்குவதாக தெரிவிக்கிறார். பிரபல கூடைப்பந்து வீரரான ஜேம்ஸ் தான் தினமும் எட்டு மணி நேரம் தூங்குவதற்கு முயற்சி செய்வதாக தெரிவிக்கிறார். அதுபோல் பிரபல ராபிக் வீரரான டாம் தான் தினமும் சீக்கிரமாக தூங்க செல்வதாகவும் தினமும் ஒன்பது மணி நேரம் தூங்குவதாகவும் கூறுகிறார். வளர்சிதை மாற்றம், வளர்ச்சி, தசைகளை குணப்படுத்துதல், ஞாபக சக்தி, எதிர்வினை ஆற்றல் மற்றும் முடிவெடுத்தல் ஆகிய எல்லா செயல்பாடுகளுக்கும் தூக்கம் மிகவும் முக்கியமான ஒன்றாக விளங்குகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு மட்டுமல்ல, தினமும் உடற்பயிற்சி கூடங்களுக்கு சென்று உடற்பயிற்சி செய்பவர்களுக்கும் தூக்கம் நல்ல உடல் வலுவை வழங்குகிறது. ஏரோபிக் உடல் பலத்தை வழங்குதல். ஆம், சீரான இதய துடிப்பு மற்றும் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்கக்கூடிய ஏரோபிக் உடற்பயிற்சிகளை இது வேகமாக ஓடுதல் அல்லது அதிகமான பாரத்துடன் பாரத்துடன் கூடிய மிதிவண்டியை மிக வேகமாக ஓட்டுதல் செய்வதற்கு தூக்கம் மிகவும் முக்கியம். ஏரோபிக் உடல் பலம் பெருகுவதற்கு உடலின் மைட்டோகாண்ட்ரியா சிறப்பாக செயல்பட வேண்டும். மைட்டோகாண்ட்ரியா என்பவை தசைகளின் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சிறிய அமைப்புகள் ஆகும். இவை உடற்பயிற்சிகள் செய்யும் போது தசைகளுக்கு தேவையான சக்தியை வழங்குகிறது. இந்த நிலையில் குறைவாக, அதாவது நான்கு மணி நேரம் அல்லது ஐந்து மணி நேரம் மட்டும் தூங்கினால் மைட்டோகாண்ட்ரியாவின் செயல்பாடு குறைந்துவிடும். இதனால் ஏரோபிக் உடல் பலம் குறைந்துவிடும். தசைகளின் வளர்ச்சி. உடலில் பலம் பெருக வேண்டுமென்றால் தசைகளில் வளர்ச்சி இருக்க வேண்டும். தசைகளின் அமைப்பு புதிய புரோட்டீன்கள் வரும்போது தசைகள் வலுப்பெறுகின்றன. நல்ல உடற்பயிற்சியும் புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளும் இருக்கும்போது புதிய புரோட்டீன்கள் வருகின்றன. இந்த நிலையில் போதுமான தூக்கம் இல்லை என்றால் புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகள் மற்றும் நல்ல உடற்பயிற்சி போன்றவை இருந்தும் கூட தசைகளில் புதிய புரோட்டீன்கள் கிடைக்காது என்று ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. அனபோலிக் ஹார்மோன் உற்பத்தி. தசைகள் பெருக்கமடைவதற்கும் வளர்ந்து வருவதற்கும் அனபோலிக் ஹார்மோன்கள் பெரிதும் உதவி செய்கின்றன. இந்த அனபோலிக் ஹார்மோன்கள் தூங்கும்போதுதான் உற்பத்தியாகின்றன. தசைகள் பெருகும்போது நன்றாக உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். தூக்கம் குறையும் போது ஆரோக்கியமாக இருக்கும் இளையோரிடம் அனபோலிக் ஹார்மோனின் உற்பத்தி குறையும். அதனால் உடற்பயிற்சி செய்வதற்கு தேவையான தசைகளின் பெருக்கமும் வளர்ச்சியும் குறையும். இன்சுலின் சுரப்பு. உடற்பயிற்சி செய்யும் போது அதிக அளவு குளுக்கோஸ் தேவைப்படும். இந்த குளுக்கோஸ் நாம் உண்ணும் உணவிலிருந்து பெறப்பட்டு அவை நமது தசைகளில் தேங்கியிருக்கும். தசைகள் குளுக்கோஸை உறிஞ்சுவதற்கு ஹார்மோன் இன்சுலின் தேவைப்படும். இந்த நிலையில் தூக்கம் குறைந்தால் இன்சுலின் வீரியம் குறையும் என்று பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நன்றாக தூங்க சில சில குறிப்புகள் இதுதான். ஒன்று, சரியான நேரத்துக்கு தூங்க செல்லுதல். சரியான நேரத்துக்கு தூங்க செல்லுதல் என்ற நல்ல பழக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். தூங்குவதற்கு முன்பாக புத்தகம் வாசிப்பது, பாடல்களை கேட்பது போன்ற மனதை ஒருமனப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டால் நன்றாக தூக்கம் வரும். மேலும் தூங்குவதற்கு முன்பாக நன்றாக குளித்தால் உடலில் உள்ள வெப்பம் குறைந்து மிக வேகமாக தூக்கம் வரும். இதில் தூங்குவதற்கு தேவையான சூழலை உருவாக்குதல். தூங்கும் இடத்தில் வெளிச்சம் அதிகமாக இருந்தால் நன்றாக தூங்க முடியாது. ஆகவே படுக்கை அறையில் விளக்குகளை அணைத்து வைப்பது நல்லது. மேலும் படுக்கை அறை அதிக வெப்பமாகவோ அல்லது அதிக குளிராகவோ இல்லாமல் இதமான குளிர்ச்சியோடு இருக்க வேண்டும். பகலில் உடற்பயிற்சி செய்தல். பகலில் நன்றாக உடற்பயிற்சி செய்தால் இரவில் நன்றாக தூக்கம் வரும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆகவே பகல் நேரத்தில் உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. இதில் தூங்குவதற்கு தேவையான அட்டவணையை தயாரித்தல். தூங்குவதற்கு தேவையான அட்டவணையை தயாரித்து அதற்கேற்றவாறு தூங்கியிருந்தால் தரமான தூக்கம் கிடைக்கும். இறுதியாக நீங்கள் உங்கள் உடலை ஆரோக்கியமாக அல்லது வலுவாக வைத்திருக்க விரும்பினால் தினமும் ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் வரை தூங்குவது நல்லது. அதே போல மதியம் நல்ல உணவுக்கு பின் குட்டி தூக்கம் போடும் பழக்கம் தற்போது பலரிடமும் உள்ள ஒரு பழக்கம். மதியம் தூங்குவதால் இரவு தூக்கம் தடைபடுகிறது என்ற புலம்பல்களும் கேட்க முடிகிறது. இதற்கிடையே பலருக்கும் மதியம் தூங்குவது உடல் எடையை அதிகரிக்குமோ என்ற பயம் உள்ளது. வீட்டிலும் பெரியவர்களும் கூட தூங்கினால் எடை கூடும் என சொல்வார்கள். ஆனால் இது கட்டுக்கதை என்கிறது ஒரு ஆய்வு. ஆம், உண்மையில் மதியம் தூங்குவது உடல் எடையை அதிகரிக்காதாம். இன்னும் கேட்டால் உடல் எடை குறையும் என்கிறது அந்த ஆய்வு. இதனால் உடலுக்கு நன்மைகளே என்கிறது இந்த ஆய்வு. அதிக எடை கொண்டவர்கள் தினமும் மதியம் பதினாறு நிமிடங்கள் தூங்கியிருந்தால் உடல் எடையை குறைக்கலாம் என்கிறது. அதே போல வேறொரு ஆய்வில் மதியம் தூங்குவதால் பத்து சதவீதம் வரை கலோரிகளை குறைக்கலாம் என்கிறது அது. அதோடு நீங்கள் சரியாக தூங்கவில்லை என்றால் அதிகம் பசி எடுக்கும், ஹார்மோன்கள் சுரக்குமாம். இதனால் அதிகம் சாப்பிடும்போது உடல் எடை அதிகரிக்கும் என்கிறது. ஆகவே இரவு நல்ல தூக்கம் இல்லை, சரியாக தூங்கவில்லை என்றால் கொஞ்சம் யோசிக்காமல் மதியம் ஓய்வாக சிறிது நேரம் தூங்கி எழுதல் நல்லது. தூங்கும்போது ஏன் கால்களுக்கு நடுவே தலையணையை வச்சு தூங்கணும்னு சொல்றாங்க தெரியுமா? அனைவருக்குமே வீடு சொர்க்கம்தான். எவ்வளவுதான் நாள் முழுவதும் அயராது உழைத்தாலும் வீட்டிற்கு வந்து படுக்கையில் தூங்கும்போது கிடைக்கும் சுகம் வேறு எங்கு சென்றாலும் கிடைக்காது. ஆனால் என்ன அவ்வாறு படுக்கையில் தூங்கும்போது ஆங்காங்கு சிறு வலிகளை சந்திப்போம். இதற்கு காரணம் நாம் தூங்கும் நிலைதான். ஆம், ஒருவர் தவறான நிலையில் தூங்கினால் மறுநாள் உடலின் பல பகுதிகளில் வலியை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒருவரின் முதுகெலும்பின் ஆரோக்கியத்திற்கு தூங்கும் நிலையானது மிகவும் முக்கியம். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒரே நிலையில், அதுவும் தவறான நிலையில் தூங்கும்போது முதுகெலும்புக்கு போதுமான ஆதரவு கிடைக்கப்பெறாமல் அதன் விளைவாக வலி, பிடிப்பு மற்றும் உட்காயங்களை உண்டாக்கும். எனவே இரவு தூங்கும்போது சரியான நிலையில் தூங்க வேண்டியது அவசியம். சொல்லப்போனால் ஒரு நல்ல இரவு தூக்கத்தின் திறவுகோல் முதுகெலும்பை நடுநிலையான நிலையில் வைத்திருப்பதுதான். உங்களின் முதுகெலும்பு நேராக இல்லாவிட்டால் நாளடைவில் அது வளைந்து விடுவதோடு பல முதுகு சம்பந்தமான பிரச்சனைகளையும் உண்டாக்கிவிடும். எனவே தூங்கும்போது, முக்கியமாக பக்கவாட்டில் தூங்கும்போது கூட உங்கள் உடலை சரியான வழியில் நிலைநிறுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். மேலும் பொருத்தமான மெத்தை ஒன்றை தேர்ந்தெடுத்து தலையணை பயன்படுத்தி முதுகெலும்பை ஆரோக்கியமான வளைவுக்கு மாற்றிவிடலாம். பக்கவாட்டில் தூங்குவதற்கான சரியான தோரணை இதுதான். பெரும்பாலானோர் தூங்கும் நிலை என்றால் அது பக்கவாட்டில் தூங்குவதுதான். உண்மையில் சுமார் எழுபத்தி நாலு சதவீத மக்கள் இந்த மாதிரி தான் தூங்குகிறார்கள். நீங்கள் பக்கவாட்டில் தூங்குபவரானால் சரியான மெத்தையை தேர்ந்தெடுத்துள்ளீர்களா என்று பாருங்கள். பக்கவாட்டில் தூங்குபவர்களுக்கு மென்மையான மெத்தை தேவைப்படும். ஏனெனில் இவர்களின் இடுப்பு மற்றும் தோள்கள் வலி மிகுந்த அழுத்த புள்ளிகளை நேரடியாக தாக்கும். நீங்கள் சௌரியமாக தூங்குகிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்த உங்கள் உடலை எவ்வாறு நிலைநிறுத்த வேண்டும் என்பது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் தலைக்கு கீழே உள்ள தலையணை சற்று தடிமனாக இருப்பதை உறுதி செய்வதன் மூலம் உங்கள் கழுத்தை, உங்கள் முதுகெலும்பை ஒரே நிலைக்கு கொண்டு வர முடியும். முழங்காலுக்கு இடையில் ஒரு உறுதியான தலையணையை வைத்து தூங்குங்கள். முக்கியமாக இந்த தலையணை உங்கள் முழங்காலில் இருந்து கணுக்கால் வரை இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதனால் முழங்கால்கள் மற்றும் கணுக்கால் சரியாக ஒரே நிலையில் இருக்கும். உங்கள் இடுப்பு எலும்பு ஒன்றையொன்று நேரடியாக அடுக்கி வைக்கப்பட வேண்டும். இதனால் முதுகெலும்பு நடுநிலையான நிலையில் இருக்கும். இப்போது கால்களுக்கிடையே தலையணையை வைத்து தூங்குவதால் பெரும் நன்மைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். சௌகரியம். தூங்கும்போது கால்களுக்கிடையே தலையணையை வைத்துக் கொள்வதன் மூலம் அது ஆறுதலை அளிப்பதோடு முழங்கால்களை ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்திருப்பதன் மூலம் அழுத்தம் நீக்கப்படுகிறது. இது உங்கள் இடுப்பகுதி சீரமைக்கப்படுவதை உறுதி செய்கிறது. இடுப்பு அழுத்தம் குறையும். கால்களுக்கிடையே தலையணை வைத்து தூங்கும்போது அது இடுப்பில் உள்ள அழுத்தத்தை குறைக்கிறது. அதோடு முதுகெலும்புகள் சீரமைப்பில் இருந்து நகர்வதையும் தடுக்கிறது. முதுகுவலி, கீழ் முதுகுவலி அல்லது கால்வலியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக சியாட்டிகா உள்ளவர்களுக்கு தலைவணையை தலையணையை கால்களுக்கிடையே வைத்து தூங்குவது மிகவும் நல்லது. ஒருபுறமாக தூங்கும்போது உங்கள் மேல் கால் ஓய்வெடுக்க முன்னோக்கி மெத்தையை பார்த்து செல்லக்கூடும். இது கீழ் முதுகில் ஒருவித அழுத்தத்தை கொடுத்து சியாட்டி நரம்பை எரிச்சலடைய செய்யும். குரட்டை தடுக்கப்படும். குரட்டை விடுபவர்களுக்கு பக்கவாட்டு தூக்க நிலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இந்த தூக்க நிலையில் காற்று பாதைகள் மிகவும் நிலையானது மற்றும் காற்றை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்கள் முதுகெலும்பை சீரமைத்து வைத்திருப்பது கழுத்து மற்றும் முதுகு வலியை குறைக்கிறது. அதோடு இது தூக்கத்தில் மூச்சுத்திணறல், குரட்டை ஏற்படுவதற்கு அதற்கான வாய்ப்பை குறைக்கிறது. இரத்த ஓட்டம் மேம்படும். பக்கவாட்டில் திரும்பி தூங்குவதால் உடலில் இரத்த ஓட்டம் மேம்படும். அதிலும் கால்களுக்கிடையில் ஒரு தலையணை வைப்பதன் மூலம் ஏற்படும் லேசான உயரத்தால் வேணாக்காவா நரம்பு வழியாக இரத்த ஓட்டம் எளிதாக இருக்கும். இதுதான் இதயத்துக்கும் முதுகிற்கும் இரத்த ஓட்டத்தை கொண்டு செல்லும் முக்கிய நரம்பு. வலது பக்கம் திரும்பியே எழ வேண்டும். உடலின் ஆற்றலையும் மன விழிப்புணர்வையும் புதுப்பிக்க ஒரு நல்ல இரவு தூக்கம் அவசியம். இது உங்கள் மனநிலையை மேம்படுத்தவும் அடுத்த நாளுக்கு உங்களை தயார்படுத்தவும் உதவுவது மட்டுமல்லாமல் நோயிலிருந்து மீளவோ அல்லது காயத்திலிருந்து குணமாக்கவோ உதவும். நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது ஏதேனும் வலியை உணர்ந்தால் உடனே உங்கள் தூக்கத் தோரணையை சரிபார்க்கவும். மேலும் ஒவ்வொரு இரவு தூங்கும் போதும் தூக்கத் தோரணையை கவனிக்க வேண்டியது அவசியம். அதேபோல் மறுநாள் காலையில் எழும்போது வலது பக்கம் திரும்பி